அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இதுவரையில் எனக்கு ஆதரவு கொடுத்து வருகின்ற அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம மிதுன ராசி குரு பெயர்ச்சியில் மிதுன ராசி மூன்றாம் ராசியான மிதுன ராசியை பற்றி இப்போ நம்ம பார்க்க போறோம். மிதுனம் புத பகவானுடைய வீடு, வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவானின் இரண்டு வீடுகள் மிதுனம், கன்னி. இந்த மிதுனத்துல புத பகவான் ஆட்சி பலம், அவருடைய சொந்த வீடு. மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், செவ்வாய் பகவான நட்சத்திரம் 2 பாதங்கள். திருவாதிரை ராகு பகவான் நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், 1 2 3 4. குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் வருகின்ற 1 2 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைக்கிறதுக்குன்னே பிறந்த ராசின்னா அது மிதுன ராசி தான். ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்காக ஓடுறான்னு அவங்களுக்கே தெரியாது. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைனா இவங்க தான் போய் முதல்ல நிற்பாங்க. இவங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை விட்டுருவாங்க, அடுத்தவங்க பிரச்சனையை தான் தலையில ஏற்றிப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, புனர்பூச நட்சத்திரம் ராமரோட நட்சத்திரம். ராமர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தார். பிறந்து வளரும் போதும் கஷ்டம், அப்புறம் வனவாசம் போயும் கஷ்டம், வனவாசம் முடிஞ்சு திருப்பி அயோத்திக்கு வந்தப்பையும் அவருக்கு வேற பிரச்சனைகள். அப்ப அந்த கஷ்டவாளியான ஒரு ராசி தான் மிதுனம். புனர்பூசம் ராமபிரான் நட்சத்திரம், அதை தாண்டி குரு பகவான நட்சத்திரம் நம்ம சொல்லலாம். மகாவிஷ்ணு பெருமாளை எவ்வளவுக்கு எவ்வளவு வணங்குறோமோ அந்த அளவுக்கு புதனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். புதன் நல்லா இருந்தாருன்னா விசேஷம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன்கிழமை என்ன? விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள்.
மகா கணபதிக்கு உகந்த நாள் புதன்கிழமை. படிப்பு, இன்னைக்கு எஜுகேஷன் எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். படிப்பு, ஒரு கலைத்துறை, சினிமா சம்பந்தப்பட்டது, audio, video, cellphone, computer, laptop, அதே நேரத்தில் வேதங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே புதன் தான் அதிபதி. புத்த பகவானின் கஷேத்திரம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் பூம்புகார் கிட்ட ஒட்டி வரும் திருவெண்காடு புதனோட கஷேத்திரம். பச்சை கலர் ஸ்டோன் அவருக்கு, மரகத பச்சை, பச்சை பயிர் அவரோட தானியம். ஜாதகத்துல புதன் தசை 17 வருஷம் நடக்கும். அவருடைய மனைவி பேர் ஞானாதேவி. கன்னிராசியில அவரு ரெண்டு பலம், ஆட்சி பலம் உச்ச பலம் ரெண்டுமே புதனுக்கு. தன் வீட்டுக்கு தானே ஆட்சி உச்சம் அடைகின்ற ஒரே கிரகம் புதன். மீனராசி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வீட்டுல நீச்சம் அடைகிறார் புதன். அப்படிப்பட்ட புத பகவான் வீட்டுக்குள்ளதான் இப்ப தனகாரகன், புத்திரகாரகன், பூர்வ ஜென்மகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பிரவேசிக்க போறார். அப்ப மிதுன ராசிக்கு ஜென்ம குரு. ஜென்ம குருனா உடனே நீங்க யோசிச்சிடாதீங்க, பயப்பட வேண்டாம். பார்க்க போனா புதனுக்கும் குரு பகவானுக்கும் நேர்மறை. எப்படின்னா, பணம்னா குரு, படிப்புன்னா புதன். பொதுவா பாத்தீங்கன்னா படிப்பு நிறைய படிச்சிருந்தாலும் அந்த இடத்துல பணம் ரொம்ப சம்பாதிக்க முடியாத இருக்கும். ரொம்ப அறிவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருப்பாங்க. சொல்லுவாங்க தெரியுமா, சரஸ்வதி இருந்தா லக்ஷ்மி இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இது. எவ்வளோ இடத்துல பார்த்தீங்கன்னா படிப்பு கம்மியா இருப்பான், முதலாளியா இருப்பான். பெரிய படிப்பு படிச்சவங்களாம் அந்த இடத்துல உத்தியோகஸ்தரா இருப்பான். இதுதான் கர்மா. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே நேர் எதிர். இந்த 12 ராசியில பாத்தீங்கன்னா 4 மூலை வருது இல்லையா, 4 பக்கமும். அதுதான் தனுசு, மீனம், இப்படி போனீங்கன்னா மிதுனம், கன்னி. கன்னிக்கு நேர் எதிர் 180 டிகிரியில மீனராசி, மிதுனத்துக்கு அப்படியே 180 டிகிரியில தனுசு ராசி. அப்ப பாருங்க, புத பகவானும் குரு பகவானும் இயற்கையில நேருக்கு நேர் பாத்துக்கிறாங்க ஏழாம் பார்வையா.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்ப 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார் மீனத்துல. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்க போகுது. ஜென்ம குருவை பத்தி நீங்க பயப்பட தேவை கிடையாது. எல்லாருமே ஒன்று சொல்றாங்க, ஜென்ம குருனா கஷ்டம், அப்படி கிடையவே கிடையாது. அஷ்டம குரு தான் கொஞ்சம் கஷ்டம் கொடுப்பார், ஜென்ம குரு கஷ்டம் கொடுக்க மாட்டார். பெருசா அஷ்டம குருவை கம்பேர் பண்ணும்போது ஜென்ம குரு கஷ்டம் கம்மியாக தான் கொடுப்பார். அதே நேரத்துல நம்ம ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா கண்டிப்பா அது விசேஷத்தன்மை தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு இடத்த பார்க்குறாருவே, அவர் இருக்கிற இடத்தை விட அவருடைய கண்ணு பார்க்குற இடத்த தான் பலம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால மிதுன ராசி வந்து பயப்படவே தேவை கிடையாது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வந்து அபரிதமான வளர்ச்சி தான். மிதுனத்துக்கு 5ஆம் இடம் துலாம், சுக்கிர பகவானோட வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம். அடுத்தது 7ஆம் இடம் தனுசு, குரு பகவானுடைய சொந்த வீடு. அடுத்தது மிதுனத்துக்கு 9ஆம் இடம் கும்பம், பாக்கியஸ்தானம். இந்த 3 இடத்தையும் குரு பார்க்கிறார் தன்னுடைய 5, 7, 9. அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும். கல்யாணம் ஆகாதவர்கள்லாம் கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும். உடனே நீங்க கேட்கலாம், மிதுனத்து தானே வராரு, அவருடைய பார்வை வந்து தனுசு தானே பார்க்குது, 7ஆம் இடம் தனுசு தானே, அப்ப எப்படி மிதுனத்துக்கு ஜென்ம குருவாச்சுன்னு கேட்கலாம். அங்கதான் ஒரு சூட்சம் இருக்கு. குரு பகவான் பாத்தீங்கன்னா இப்ப தனுசை பாக்குறாரு இல்லையா, தனுசை பார்த்தா இயற்கையிலேயே தனுசுல இருந்து 7ஆம் இடம் வந்து மிதுனம். அப்போ காலபுருஷ தத்துவப்படி மிதுன ராசிய குரு பகவான் தனுசுல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படி எடுத்துக்கணும் நீங்க கணக்கு. அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்தை இப்ப 9ஆம் இடத்துல ராகு வராரு. மிதுனத்துக்கு 9 ராகு வரும்போது என்ன ஆகும்? பொதுவா ஒன்பதாம் இடத்துல ராகு வந்தாருன்னா தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள், அப்பா சைட்ல கொஞ்சம் சில சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது அம்மா, 9ஆம் இடம் தான் அப்பா. இது பாக்கியஸ்தானம் ஆக்சுவலி. அதனால மருத்துவ செலவுகள் இருக்கும். ஆனா பயப்படுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா சனி பகவானோட வீடு, குருவோட பார்வை அந்த ராகு மேல படுறதுனால மருத்துவ செலவு ரொம்ப பெருசா இருக்காது. ஏன்னா கண்ட்ரோல் பண்ணிடுவார். அதான் கெட்ட செலவு கூட நல்ல செலவா மாத்தி விட்டுருவார் குரு. குரு பார்க்கில் கோடி நன்மை. அப்ப இந்த 3 இடமும் மிதுனத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம், 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், துலாம், தனுசு, கும்பம் மூணுமே அருமையா இருக்க போகுது. இந்த 3 ராசிக்கும் குருவோட பார்வைப்படுது, விசேஷ தன்மை. அதே நேரத்துல நாலாம் இடம், மிதுனத்துக்கு நாலாம் இடம் கன்னி இல்லையா? அது வந்து சுகஸ்தானம், தாய் ஸ்தானம். அதை சனி பகவானுடைய பார்வை அங்க பாக்குது. இப்ப அந்த கன்னியில இருக்க கேது வந்து மே மாசம் சிம்மத்துக்கு வந்துட போறார். அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு கேது வந்துட போறார். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல மீனத்துல இருக்கிற ராகு பகவான் கும்பத்துக்கு வர போறார். கும்பத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்க போகுது. ஆனா சிம்மத்தை யாரும் பார்க்க போறது அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். இதுல என்ன ஒரு விசேஷம் கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ராகு கேதுக்கு பலம் ஜாஸ்தி மற்ற கிரகங்களை விட. சூரிய கிரகணம் சந்திர கிரகணமே இந்த ராகு கேது வச்சுதான் வருது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அப்புறம் அது வருவோம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு. இப்ப இந்த கன்னிய நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பொதுவாகவே அம்மாவுக்கும் சில சில பிரச்சனைகள் இருக்கும். தாய் ஸ்தானமும் கொஞ்சம் பாதிக்கப்படும். சொல்ல போனா அம்மாவுக்கு உடல்நிலை, மிதுன ராசிக்காரர்களாம் அம்மா அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துங்க. அம்மாவுடைய ஹெல்த்து கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும், செலவுகள் கொடுக்கும், மருத்துவ செலவுகளை. அதே நேரத்துல ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு ஒரு தடவை 10 தடவை யோசிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்குறீங்கன்னா, ஒரு இடம் வாங்குறீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்வார். வில்லங்கத்தனமா சில சில பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க மிதுன ராசிக்காரங்க. நான் நாலாம் இடம் அது இல்லையா? அதே நேரத்துல உங்களுடைய மிதுனத்துக்கு 12ஆம் இடம் ரிஷபத்தை தன்னுடைய மூணாம் பார்வையா இப்போ சனி பகவான் பார்க்கிறார் இல்லையா? பொதுவா வந்து 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 6 8 12 மூணுமே மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மிதுனத்துக்கு 6ஆம் இடம் விருச்சிகம், 8ஆம் இடம் மகரம், 12ஆம் இடம் ரிஷபம். இது மூணு மறைவு ஸ்தானம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த 12ஆம் இடத்தை விரயஸ்தானம், அதாவது அயன போக சயனஸ்தானம் இப்படி சொல்லுவாங்க. அதை தூக்கம் சொல்லுவோம் இல்லையா? ஜென்ரலாவே தூக்கம்லாம் வருது பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து 12ஆம் இடம் தான், விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அதை சனி பகவான் பாக்குறாரு. பொதுவா சனி பார்வைப்படும் போது செலவு நிறைய கொடுப்பாரு, விரயம். ஆனா இங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்பாரு. ஏன்னா அது அவரோட பார்வை ரிஷபராசி இல்லையா, சுக்கிரனோட வீடு. இப்ப அவர் இருக்கிற இடத்துல மீனத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சபலம், அது குரு பகவானோட வீடு. அங்கிருந்து சனி பகவான் பாக்குறது திருப்பி சுக்கிரனோட வீடான ரிஷபத்தையே பாக்குறாரு. அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளை கொடுத்தாலும் ஒரு ரொம்ப தேவையில்லாத செலவை இழுத்து விட்டுற மாட்டார். பொதுவா நீங்க ரிஷபராசிக்காருக்கும் துலா ராசிக்காரருக்கும் சனி பகவான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானவர் தான். அதனால இந்த குரு பெயர்ச்சியில மிதுன ராசி குரு போகும்போதும் 12ஆம் இடமான ரிஷபராசிக்கு செலவுகள் வந்து கொஞ்சம் நிறைய ஆகும். அதே நேரத்தில் அது வந்து தேவையில்லாத செலவாக ஆகாது. அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இதுவாக தான் கொடுப்பாரு. ஒரு பூமி பிராப்தம், வாகன பிராப்தம், பசங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாங்க. இந்த வாட்டி மிதுன ராசிக்காரங்களாம் பசங்களை வந்து வெளிநாடுக்கு ஒரு +2 படிக்கிற பசங்களாம் பாஸ் பண்ணி காலேஜ் படிக்கணும்னா வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் நீங்கள் தைரியமாக. ஏன்னா மிதுன ராசிக்கார மிதுன ராசி பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பெனிஃபிட்டே இருக்காது அவங்க லைஃப்ல. பட் அவங்க பிள்ளைங்களால தான் அவங்களுக்கு பெரிய லெவல், பசங்களால தான் பேரே எடுப்பாங்க. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா பசங்க தான் சிறப்பே. கடவுள் கொடுத்த ஒரு வரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ பசங்க அதை விட 10 மடங்கு சந்தோஷப்படுவாங்க. பசங்களை நல்லா கொண்டு வந்துருவாங்க. பசங்களுக்கு தானா ஒரு இயற்கையாக ஒரு பலம் கொடுத்துருவார் புதன். தன்னுடைய ராசிக்காரங்களை கஷ்டப்படுத்தினாலும் தன்னுடைய ராசிக்காரனுடைய வம்சா வழிய நல்ல வழி கொண்டு போயிடுவார். அதுதான் இந்த புதனுடைய ப்ளஸ் பாயிண்ட். அப்ப அந்த புதன் வீட்டுல குரு போறது ஒரு விசேஷமான தன்மை தான். பண வரவு நல்லா இருக்கும், தொழில் ஸ்தானம் நல்லா வளரப்போகுது. லாபஸ்தானத்தை பத்தி நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா மேஷம் தான் 11ஆம் இடம். இயற்கையிலே பார்த்தீங்கன்னா மேஷத்துல செவ்வாய் பகவானோட வீடு. பொதுவாக மிதுனத்துக்கும் புத பகவானுக்கும் செவ்வாய்க்கும் நேர் எதிர் இருந்தாலும் குரு பகவான் எப்படின்னா எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி போயிடுவார். குரு பகவானுடைய பலமே என்னன்னு கேட்டீங்கன்னா யாருக்கிட்டையும் பகைச்சிக்க மாட்டார், எல்லாருக்கிட்டுமே ஃப்ரெண்ட்ஷிப்பா போயிடுவார். ஒன்றும் நல்லது பண்ணுவார், இல்லை கெடுதல் பண்ணாமல் இருப்பார். அதுதான் விசேஷம். அதனால மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிறப்பாக தான் அமைய போகுது. யாருமே குரு பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரங்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து இந்த 3 பெயர்ச்சியுமே ஒரு சிறப்பான இதுதான், ஒரு அபரிதமா வளர்ச்சி தான். தொழில் ஸ்தானத்துல சனி பகவான், அதே நேரத்துல ஜென்மத்துல உங்க ராசியிலே குரு பகவான், 3ஆம் இடத்துல சிம்மத்துல இப்ப கேது வர போறார் மே மாசம், கும்பத்துல ராகு வர போறார். உங்களுக்கு பொதுவாகவே இந்த 3 பெயர்ச்சியுமே ஒரு விசேஷ தன்மை தான். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும், மகாவிஷ்ணு பெருமாளை எவ்வளவு எவ்வளவு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு க்ஷேமமா இருப்பீள். பெருமாளுடைய ஆசீர்வாதம் முடிஞ்ச அளவு டைம் கிடைக்கும்போது திருப்பதி போயிட்டு வாங்கோ. இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே பெருமாள் கோயில் இருந்தா புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளை போய் வணங்குங்க. பெருமாளை வணங்க வணங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். குருபகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். திருச்செந்தூர் ஒரு பிரயாணம் போயிட்டு வாங்க. முடிந்தா திருச்செந்தூர் முடிச்சுட்டு ஆலங்குடியும் பார்த்துட்டு வாங்க. இது ஒரு விசேஷமான தன்மை. இன்னும் சொல்ல போனா டைம் இருந்ததுன்னா ஒரு மே மாசம் ஜூன் மாசம் வெக்கேஷன்ல ஒரு நவகிரக 9 கிரகத்துக்கூட கும்பகோணத்தை சுத்தி இருக்க கிரகங்கள் ஒரு டூரே போயிட்டு வந்து நவகிரக டூரே போயிட்டு வந்துட்டு அப்படியே திருச்செந்தூர்ல முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. நிச்சயம் ஒரு அபரீதமான வளர்ச்சி மிதுன ராசிக்கு. உங்களுக்காக நானும் எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்தித்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல அனுகிரகம் பெற்று உங்களுடைய குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடு நல்ல நிலைக்கு வர எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.